நாட்டில் உள்ள அறுபது கோடி மக்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அனைத்து அடிப்படை வசதிகளையும் செய்து தந்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் சித்ரகூட்டில் பாரத ரத்னா நானாஜி தேஷ்முக்கின் பதினைந்தாவது நினைவு தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், ஜனசங்கத்தின் தலைவரும் ராஷ்டிரிய ரிஷியுமான நானாஜி தேஷ்முக்கின் வாழ்க்கை பல தலைமுறைகள் வரை தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று தெரிவித்தார். நானாஜியின் கடின உழைப்பு, நன்னடத்தை மற்றும் மதிப்பு ஆகியவை அரசியல்வாதிகளுக்கும் எதிர்கால தலைமுறையினருக்கும் ஒரு வழிகாட்டியாக திகழும் என்று தெரிவித்தார். நாட்டில் அறுபது கோடி மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு செய்து கொடுத்துள்ளதாகவும் அமித் ஷா குறிப்பிட்டார். கடந்த பத்தாண்டுகளாக பிரதமர் narendramodi தலைமையிலான அரசு மக்களுக்கு தேவையான வீடுகள், கழிப்பறைகள், தூய்மையான குடிநீர், சமையல் எரிவாயு, ஐந்து கிலோ உணவு தானியம், அனைத்து வீடுகளுக்கும் மின்சாரம், ஐந்து லட்சம் ரூபாய் காப்பீடு உள்ளிட்ட அனைத்து அடிப்படை வசதிகளையும் செய்து தந்துள்ளதாகவும் அமைச்சர் அமித் ஷா அப்போது குறிப்பிட்டார். ஆனால் பல ஆண்டுகாலம் நாட்டை ஆண்ட காங்கிரஸ் கட்சியோ மேற்கத்திய சித்தாந்தங்களையும் கொள்கைகளையும் தான் வடிவமைத்ததாகவும் அவர் குற்றம் சாட்டினார். இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் உர்சுலா லயன் புதுதில்லி வந்துள்ளார். அவருடன் ஐரோப்பிய யூனியன் கல்லூரியின் ஆணையர்களும் புதுதில்லி வந்துள்ளனர். அவர்களை மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை இணையமைச்சர் அனுப்பிரியா பாட்டீல் வரவேற்றார். புதுதில்லியில் நடைபெறும் இந்திய ஐரோப்பிய வர்த்தக மற்றும் தொழில்நுட்ப கவுன்சில் கூட்டத்தில் இவர்கள் பங்கேற்கின்றனர். இருதரப்பு நல்லுறவு பேச்சுவார்த்தைகளிலும் ஐரோப்பிய யூனியன் தலைவர் உர்சுலா லயன் ஈடுபட உள்ளார். நாளை பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து இருதரப்பு நல்லுறவுகளையும் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வது குறித்து ஆலோசிக்க இருப்பதாக தெரிகிறது. இந்தியா ஐரோப்பிய யூனியனின் ஒரு நம்பகமான நட்பு நாடு என்றும் உத்திபூர்வமான கூட்டாண்மை நாடு என்றும் ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் உர்சுலா இந்தியா வருவது இது மூன்றாவது முறையாகும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இந்தியா வந்த அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நடைபெற்ற ஜி இருபது மாநாட்டில் பங்கேற்பதற்காகவும் புதுதில்லி வந்தது குறிப்பிடத்தக்கது. தேசிய கல்விக் கொள்கையில் மாநிலங்களின் தாய்மொழிதான் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது என மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் சுகந்த மஜும்தார் தெரிவித்துள்ளார். காரைக்காலில் உள்ள தேசிய தொழில்நுட்பக் கழகத்தின் பதினைந்தாவது நிறுவன தினத்தில் அவர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் பல்வேறு உட்கட்டமைப்பு வசதிகளை திறந்து வைத்து உரையாற்றினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மும்மொழிக் கொள்கையில் மூன்றாவது மொழியாக ஏதாவது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மொழியினை கற்றுக்கொள்ளலாம் என தெரிவித்தார். மேலும் கல்வியினை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம் எனவும் அவர் கேட்டுக் கொண்டார்.
மகா கும்பமேளா விழாவில் அறுபத்தாறு கோடி பேர் புனித நீராடியது உண்மையில் வியக்கத்தக்க ஒரு நிகழ்வாகும் என்று பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். மகா கும்பமேளா வெற்றிகரமாக நிறைவு பெற்றுள்ள நிலையில் அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மகா கும்பமேளா ஒற்றுமையின் மகா யாகம் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்தியா தனது பாரம்பரியம் குறித்து பெருமை கொள்வதாகவும் நாட்டின் புதிய எதிர்காலத்தை எழுதும் மாற்றத்திற்கான சகாப்தத்தின் விடியல் இது என்று அவர் கூறியுள்ளார். அதிக எண்ணிக்கையில் பக்தர்கள் பங்கேற்றது வெறும் சாதனை மட்டுமல்ல என்று குறிப்பிட்டுள்ள பிரதமர் narendramodi, பல நூற்றாண்டுகளாக இந்திய கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை வலுவாகவும் வளமாகவும் வைத்திருக்க முறையான அடித்தளம் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மகா கும்பமேளா வெற்றி பெற வித்திட்ட மக்களின் கடின உழைப்பு, முயற்சிகள் மற்றும் உறுதிப்பாட்டிற்கு நன்றி தெரிவித்துள்ளார். இந்த மகா கும்பமேளாவில் சமூகத்தின் அனைத்து பிரிவு மற்றும் பிராந்தியத்தைச் சேர்ந்த மக்களும் ஒன்றுபட்டதாகவும் பிரதமர் narendramodi கூறியுள்ளார். பிரதமர் narendramodi, உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் ஆகியோருக்கு ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் நன்றி தெரிவித்துள்ளார். பிரயாக்ராஜில் மகா கும்பமேளாவின் போது சிறப்பாக பணியாற்றிய ரயில்வே ஊழியர்களுக்கு அவர் பாராட்டு தெரிவித்தார். ஊழியர்கள் ஒவ்வொருவரிடமும் அவர் கைகுலுக்கி அவர்களது பணிகளை பாராட்டினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பிரதமர் narendramodi, முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் தலைமையில் மகா கும்பமேளா பிரம்மாண்டமான நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டதற்கு நன்றி தெரிவிப்பதாக கூறினார். அனைவரின் ஒத்துழைப்பும் நெருக்கமான ஒருங்கிணைப்புடன் செயல்பட தங்களுக்கு உதவியதாக தெரிவித்த அஸ்வினி வைஷ்ணவ், இதன் காரணமாக பதிமூன்றாயிரம் ரயில்களை இயக்க திட்டமிட்டிருந்த நிலையில் பதினாறாயிரத்திற்கும் மேற்பட்ட ரயில்களை இயக்க முடிந்ததாக கூறினார்.